Tamil Nadu, Kerala, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் வெளியிட தடை விதிக்கப்பட்ட The Kerala story திரைப்படத்திற்கு இரண்டு பிரிவுகளில் விருது வழங்கப்பட்டதை அடுத்து கடுமையான எதிர்ப்புகள் தற்போது எழுந்து வருகிறது. குறிப்பாக படத்தின் இயக்குனர் சுதீப்தோ சென்னுக்கு சிறந்த இயக்குநருக்கான தேசிய விருது அறிவிக்கப்பட்டதற்கு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் வெளியான இந்த படத்திற்கு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து எதிர்ப்பு கிளம்பியது. நவம்பர் மாதம் டீசர் வெளியான போதே இந்த படத்தை வெளியிடக்கூடாது என்று எதிர்ப்பு கிளம்பியது. அதற்கு காரணம் படத்தில் இடம்பெற்ற அரசியல் சர்ச்சை. கேரளாவில் முப்பத்தி இரண்டாயிரம் பெண்கள் காணாமல் போனதன் உண்மை சம்பவ பின்னணியை இந்த படம் வெளிக்கொண்டு வருவதாக எடுக்கப்பட்டிருந்தது. அனைவரின் கண் முன்பாகவே சாதாரண பெண்களை பயங்கரவாதிகளாக மாற்றும் ஆபத்தான விளையாட்டு கேரளாவில் நடைபெறுவதாகவும் அதில் கூறப்பட்டிருந்தது. கேரளாவில் உள்ள ஒரு கல்லூரி விடுதியில் ஒரே அறையில் நான்கு பெண்கள் தங்கியிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் இஸ்லாமிய பெண். அந்த இஸ்லாமிய பெண்ணை பின்பற்றி மூளைச்சலவை செய்யப்பட்டு மற்றவர்களும் இஸ்லாமியர்களாக மதமாற்றம் செய்யப்படுவதாகவும் பிறகு ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்புக்காக வேலை செய்ய நாடு கடத்தப்படுவதாகவும் காட்சிகள் இடம்பெற்றது மிகுந்த சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்து பெண் வேடத்தில் ஆடா சர்மா முதன்மை கதாபாத்திரமாக நடித்திருந்தார். லவ் ஜிகாத் மூலமாக காதல் வலையில் வீழ்த்தப்பட்டு இஸ்லாமிய பெண்ணாக பாத்திமா என்று அவர் மதமாற்றம் செய்யப்படுகிறார். பிறகு நாற்பத்தி எட்டு பெண்கள் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்காக வேலை செய்ய வெளிநாடுகளுக்கு அழைத்துச் செல்லப்படுவது போன்ற காட்சிகள் இந்த படத்தில் இடம்பெற்றது. கேரள மக்கள் மத நல்லிணக்கம் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து தவறான கருத்துகள் இந்த படத்தில் இடம்பெற்றிருப்பதாக கண்டிக்கப்பட்டது. அதோடு இதுபோன்ற படங்களுக்கு பாஜக நிதியுதவி செய்வதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இதனை அடுத்து தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் இப்படத்தை வெளியிட தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில்தான் இந்த படத்திற்கு இரண்டு தேசிய விருதுகள் வழங்கப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது கேரளாவையும் மத நல்லிணக்கத்தையும் அவமதிக்கும் செயல் என்று எதிர்ப்புகள் எழுந்து வருகிறது.